அழகு நகர், வெங்கடசாமி லேஅவுட், வெங்கடாஜலபதி நகர் பொதுமக்களின் வேண்டுகோளை ஏற்று நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சே தாமோதரன் அவர்கள் இங்கே நேரில் வந்து இந்த பணிகளை ஆய்வு செய்து மாநகராட்சி அதிகாரியிடம் பேசி கால அவகாசம் கேட்டார். இவ்வளவு அவசரப்பட வேண்டாம், சற்று நேரம் ஒதுக்கி ஆய்வு செய்து பின்பு இந்த பணியினை நடத்தலாம் என்று அவர் நேரம் கேட்டு சென்றார். அவர் சென்று மூன்று நாட்களுக்கு பி- நாட்களுக்கு பிறகு இன்று காலை வெங்கடாஜலபதி நகரிலே இந்த புல்டோசரை கொண்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பஸ்ஸில் இரநூறு காவலர்களை இறக்கி மக்களை மிரட்டி வெளியே வர்றதுக்கே பயந்துக்கிறாங்க. இப்போ அதிகமாக எத்தனை பேருக்கு வந்துக்கிறீங்க? இப்போ இங்கே இங்கே குடியிருக்கிறவங்க நூறு பேர் இருந்தாங்கன்னா பத்து பேர் கூட இந்த மகளிரில் அத்தனை பேர் வீட்டில் பயந்துட்டு உட்காந்துக்கிறாங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, காலையிலேயே நீங்கள் பிரச்சனை பண்ணால் உங்களை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம்னு மிரட்டி இப்போ அந்த பாதையெல்லாம் ஜேசிபி வச்சு உடச்சி அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இருக்கின்ற சாக்கடை சாக்கடை போகக்கூடிய இடத்துல சட்டவிரோதமாக காங்கிரீட் போட்டு அதை மூடி வச்சிருக்கிறாங்க. இதை கேட்கறதுக்கு நாதி இல்லை. இந்த தகவலை தெரிஞ்சுக்கொண்டு அண்ணன் அவர்கள் பாஜக சார்பாகவும் அதிமுக சார்பாகவும் நாங்கள் வந்து பொதுமக்களை விட பார்த்துவிட்டு கமிஷனரிடம் இது பற்றி புகார் அளித்துள்ளோம். கூடிய விரைவில் பொதுமக்களுக்கு இடையூறாக சட்டவிரோதமாக எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பொதுமக்களுக்காக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அண்ணன் அவர்கள் அறிவித்துள்ளார். என்றும் பொதுமக்களுக்கு துணையாக நாங்கள் இருப்போம் என்று உறுதியாக கூறிக்கொள்கிறோம்.